இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெற இருக்கு. இதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க. தனுசு ராசி அப்படிங்கிறது மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களை எப்பவுமே இந்த தனுசு ராசி அன்பர்கள் செய்ய மாட்டாங்க. வானத்தில் கோட்டை கட்டி வாழக்கூடியவங்க. அதே மாதிரி பிறருக்கு கொடுப்பதே சிறந்தது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. தன்னுக்கிட்ட எவ்வளோ இருக்குதோ அதை அடுத்தவங்களுக்கு கொடுத்து அவங்களுடைய மகிழ்ச்சியில் தன்னுடைய மகிழ்ச்சியை காணக்கூடியவங்க. பொதுவாகவே ரொம்ப சாதுர்த்தமானவங்க அப்படின்னா இந்த தனுசு ராசி அன்பர்களை சொல்லலாம். தனுசு ராசி அப்படின்னாவே சாதனையாளர்கள் அப்படின்னே சொல்லலாம். கடுமையாக உழைத்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இந்த தனுசு ராசி அன்பர்கள் பின்னாடி ஒரு நண்பர் பட்டாளமே அதிகமாக இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த தனுசு ராசி அன்பர்கள் சேர்ந்த உறவுகளோ அல்லது நண்பர்களோ யாராவது இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இவங்களுக்கு இந்த அடுத்து வருகின்ற 2.5 ஆண்டு காலமும் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஏன்னா மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு மாற இருக்கிறார். மீன ராசிக்கு வரும் சனி பகவான் தொடர்ந்து 3/6/2027 வரை 2.5 ஆண்டு காலத்துக்கு இந்த ராசியிலேயே சஞ்சாரம் ஆக இருக்கிறார். மீன ராசியிலிருந்து தனது மூன்றாவது பார்வையால் ரிஷபராசியும், ஏழாவது பார்வையால் கன்னிராசியும், 10வது பார்வையால் தனுசு ராசியும் பார்க்க இருக்கிறார். இதனால் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இது வரைக்கும் லாபஸ்தானத்தில் சனி பகவான், இனி உங்களது அயனசயன போகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார் சனி பகவான். தனது ஏழாவது பார்வையால் உங்களது ரண ருண ரோகஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையால் உங்களது பாக்கியஸ்தானத்தையும், மூன்றாவது பார்வையால் உங்களுடைய தன வாக்கு குடும்பஸ்தானத்தையும் பார்க்க இருக்கிறார். இதனால் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எதுலேயுமே நிதானமாகவும் அளவெடுத்தும் சிறப்பாகவும் செயல்பட வைக்கக்கூடியவர் சனி பகவான். இந்த காலகட்டத்தில் சூழ்நிலைக்கு ஏற்றார்வாறு பேசி காரியங்களை நீங்கள் சாதித்து கொள்வீங்க. அதே மாதிரி இல்லத்தில் கூட ஏதாவது திருமணம் போன்ற சுபகாரியம் நடைபெறக்கூடிய யோகமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் சரியாகும். சிரமம் இல்லாமல் உங்களுடைய கைக்கு அந்த சொத்து வரக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த தனுசு ராசி அன்பர்கள் ஆலயத்திற்கு திருப்பணி செய்யக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு. தர்ம காரியங்கள்ல அதிகமாக இந்த டைமில் ஈடுபடுவீங்க. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சமுதாயத்தில் கூட உயர்ந்தவங்களுடைய நட்பு இந்த டைமு கிடைக்கும். உயர்ந்தவங்களுடைய ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் வெளிநாட்டில் இருந்து ஒரு நல்ல செய்தி இந்த டைமு வரும். உங்களுடைய செவிக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியானதாகவும் இருக்கும். நல்ல ஒரு ஆதாயம் மிகுந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சுய முயற்சிக்கு அடிப்படை செயற்கரிய செய்ய காரியங்கள்லாம் இந்த டைமு செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு அற்புதமான பலனை பெற்றுத்தரும். உங்களால், உங்களுடைய சகோதரரால், சகோதரியால் நிறைய நன்மைகள் கிடைக்கும். எதுலேயுமே ரொம்ப விவேகத்துடன் செயல்படுவீங்க. உங்களுடைய கருத்துக்கு அனைவரும் ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். உங்கள் மீது சுமத்தப்பட்ட வீண் பழி, வழக்கு, விவகாரம் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். ஏன்னா வீணாக உங்கள் மேலே சில பேர்லாம் பழி போட்டிருப்பாங்க. அது எல்லாமே இந்த டைமு கரெக்டான டைமில் நிரூபணமாகும். புத்தி ரொம்ப தெளிவாக இருக்கும். சனி பகவான் சில சந்தர்ப்பங்களில் அவசர புத்தியை கொடுப்பார். இருந்தாலும் எதிர்பாராத விதத்தில் தீயவங்களுடைய தொடர்பை ஏற்படுத்துவார். அதனால் அச்சம் தேவையில்லை. நீங்கள் ஓய்வெடுக்காமல் உழைத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் வரும். அதனால் நற்பலன்களும் உங்களை தேடி வரும். செய்கிற தொழிலில் கூட தினமுமே வருமானம் வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு. மற்றவங்களுடைய தலைமையை தாங்கி நீங்கள் இந்த டைமு வழி நடத்துவீங்க. அது எல்லாமே நல்ல ஒரு பாராட்டு, அந்தஸ்து இதெல்லாம் உயரக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு. கல்வியில் கூட பல சாதனைகள், புதிய வாய்ப்புகள் இந்த டைமு தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திலேயே நல்ல ஒரு நிம்மதி நிலவக்கூடிய, அமைதி நிலவக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செல்வத்தோடு செல்வாக்கும் உயரும். எதிர்பாராத இடத்துல இருந்து தக்க சமயத்தில் உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையும் இந்த டைம் சிறப்பாக இருக்குது. பேச்சுலேயும் ஒரு வசீகரம், நடையில் ஒரு கம்பீரம், அதே மாதிரி நிறைய சாதனைகள் செய்யக்கூடிய யோகமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தத்துவ ஆராய்ச்சி துறையில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த டைமு நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய செயல்களை இந்த டைமு கரெக்டாக முறைப்படுத்துவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அனைத்து வேலையுமே குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. இதனால் மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். புதிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் உங்களுடைய தகுதிக்கு கரெக்டாக கிடைக்கும். பணவரவு நல்லாவே இருக்குது. சக ஊழியர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வியாபாரத்தில் கூட கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலனை பெற்றுத்தரும். கூட்டு தொழில் செய்கிறவங்க கூட்டாளர்கிட்ட கொஞ்சம் அரவணைப்பாக நடந்து கொள்வது நல்லது. புதிய சந்தையை இந்த டைமு நாடி செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அரசு சம்பந்தமான விஷயங்களில் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க.
அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களை தேடி புதிய பதவியோ அல்லது முக்கிய பொறுப்போ இந்த டைமு கிடைக்கும். செய்கின்ற காரியத்தில் சிறு சிறு தடை ஏற்பட்டாலும் கூட முடிவு என்னமோ உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். பொது வாழ்வோடு இணைந்த ஒரு சமுதாய வாழ்வு சார்ந்த எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொண்டர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அரவணைப்பாக பேசுறது நல்லது. அதே மாதிரி அவங்களுடைய தேவையை இந்த டைமு பூர்த்தி செய்வீங்க. அதனாலே என்னமோ நிறைய தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த டைமு கையெழுத்தாகும். உங்களுடைய தீவிர முயற்சிக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். சுய கௌரவம் அதிகரிக்கும். சக கலைஞர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா இந்த தனுசு ராசியில் பிறந்த பெண்களுக்கு பொறுத்தவரையிலும் குடும்பத்தில் நல்ல ஒரு அனுகூலமான சூழ்நிலை காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் இந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். உற்றார் உறவினர்கள் ரொம்ப பாசத்தோடும் அன்போடும் பழகுவாங்க. இல்லத்திலேயே ஏதாவது ஒரு நவீன உபகரணம்லாம் வாங்கக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு. பெரியவங்களுடைய ஆலோசனைப்படி நீங்கள் நடந்து கொண்டீங்க அப்படின்னா குழப்பங்கள் படிப்படியாக குறையும். அதே மாதிரி பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படுத்தாது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கவனமாக படிக்கிறது நல்லது. பாடங்களை முன்னதாகவே படித்து முடித்துட்டு ஆசிரியருடைய பாராட்டை பெறுவீங்க. எதிர்பார்த்த மதிப்பெண்ணும் இந்த டைமு கிடைக்கும். விளையாட்டெல்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். பெற்றோர்களும் உங்களுடைய ஆசிரியர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. உங்களுடைய முயற்சிக்கு தீவிரமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 2.5 ஆண்டு காலமும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னே பார்க்கலாம் வாங்க. வேலை தவறி உணவு உண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த டைமில் வரும். வாகனம், வீடு ஆகியவற்றுக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வரும். அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளை கொஞ்சம் தலையிடாமல் இருங்க. தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு வேகம் இருக்கும். அதே மாதிரி ஒரு அளவுக்கு லாபம் நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 2.5 ஆண்டு காலமும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இதுநாள் வரையிலும் இருந்த தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் படிப்படியாக குறையும். உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலம் கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்க எதையுமே வெளிக்காட்டாமல் இன்முகத்தோடு பேசுவாங்க. அதே மாதிரி கணவன் மனைவி இடையே இருந்த சின்ன சின்ன மன வருத்தம், பிரச்சனை இது எல்லாமே படிப்படியாக குறையும். பிள்ளைங்க விஷயத்தில் அதிக அக்கறை காட்டுவீங்க. அதே மாதிரி பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கவும் தொடங்குவீங்க. உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 2.5 ஆண்டு காலமும் அக்கம் பக்கத்தினரிடம் பேசும்போது அனுசரணையாக பேசுறது நல்லது.
அதே மாதிரி உங்களுடைய பேச்சாற்றல், உங்களுடைய சாமர்த்தியம், இது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். மற்றவங்களுடைய விவகாரங்களில் அதிகம் வந்து நீங்கள் தலையிட வேண்டாம். பணம் காசு இந்த டைமெல்லாம் அதற்கு எந்த ஒரு தடையுமே இருக்காது. மற்றவங்க செய்ய தயங்கும் ஒரு வேலையை கூட இந்த டைமு நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். உங்களால் முடிந்த போதெல்லாம் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை போய் வழிபட்டுட்டு வாங்க. ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்து வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். துளசி தலம், ஏதாவது துளசி உள்ள பெருமாள் ஆலயம் இருக்குது அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் துளசி மாலை சாற்றி இன்னும் வழிபட்டுட்டு வர்றதுனால நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். முடிந்தால் இந்த மூன்று விஷயத்தையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையும். Thank you.